இணைய நண்பர்களுக்கு வணக்கம். 7 ஆண்டுகள் நீடிக்கக்கூடிய கேது தசை ஞானம், மோட்சம் மற்றும் ஆன்மீக முக்திக்கான கிரகமாக கருதப்படுது. வியாபாரம், வணிகம், தொடர்புகள் ரீதியாக தாம் வாழும் சமுதாயத்தில் பிறரோடு இணைக்கும் புதன் தசைக்கும் பணம், பொருள், லௌகீக வாழ்க்கையில் ஆடம்பரங்கள், வாகன சுகம், பெண் சுகம், உறவுகளை ஏற்படுத்துதல், கலை நயத்தையும் கலை ரசனையையும் கொடுக்கக்கூடிய, உலகத்தில் அனைவரோடும் தங்களை இணைந்து செயலாற்ற தூண்டக்கூடிய சிற்றின்ப நாயகனாகிய சுக்கிரனின் திசைக்கும் முன்பாக இந்த கேது தசை ஒரு ஜாதகரை பக்குவப்படுத்தி நிரந்தரமான வாழ்க்கையில் ஒரு புரிதலை ஏற்படுத்தும் ஆன்மீக எண்ணத்தை தூண்டும் தசையாக இந்த கேது தசை வரும். இன்றைய பதிவில் நாம் கேது தசை தொடங்கியவுடன் ஜாதகர் வாழ்வில் அடையும் மாற்றங்களை குறித்து காண்போம். மன ரீதியான மாற்றங்கள். கேது தசை தொடங்கியவுடனே ஒருவித மனக்குழப்பமும் தனிமை உணர்வும் ஜாதகருக்கு ஏற்படும். இது எப்போ ஆரம்பிக்கும்னா, புதன் தசையோட இறுதிகள்லையோ அல்லது கேது தசையோட சுய புக்தியின் ஆரம்பங்கள்லையோ இந்த மாதிரியான ஒருவித மன உணர்வுகள் ஏற்படும். ஜாதகர் புதன் தசையில் அனைவரும் மெச்சக்கூடிய ஒரு அறிவாளியாக நிறைய பட்ட படிப்புகள் அல்லது ஆராய்ச்சி ரீதியிலான துறைகளில் இருந்தாலும் வணிக ரீதியில் மிகச்சிறந்த ஆளுமையாகவோ அல்லது மற்றவர்கள் அனைவரையும் தன் பேச்சால், தன் தொடர்பு கொள்ளும் திறனால் ஈர்த்து தன் ஆன்மாவிற்குள் எழும் அக உணர்வுகளை மறைத்து பொருள் ரீதியான வாழ்க்கையில் சிறப்பாக இயங்கிக் கொண்டிருந்தாலும் இந்த கேது தசை ஆரம்பித்தவுடன் இந்த பொருள் வாழ்க்கைக்கான சிந்தனைகளை விடுத்து அக வாழ்க்கைக்கான உணர்வுகளை தூண்டக்கூடிய உலக வாழ்க்கையை விடுத்து பிரபஞ்சத்தை நோக்கிய ஞானம், புரிதலை கொடுக்கக்கூடிய கிரகமாக கேது தனது தசையில் நிறைய அனுபவங்களை ஜாதகருக்கு கொடுக்க தயாராகி விடுவார். தேவையற்ற பயம் அல்லது இனம் புரியாத கவலைகள் அவ்வப்போது ஜாதகருக்கு தன் வாழ்க்கையை பற்றியோ தொழிலை பற்றியோ குடும்பத்தை பற்றியோ கேது இருக்கும் பாவங்களின் மூலமாக இனம் புரியாத கலக்கம் ஜாதகருக்கு ஏற்படும். இது வயதுகளின் அடிப்படையில் ஜாதகரின் பருவத்திற்கேற்ற அனுபவங்களை கொடுக்கும். டீனேஜ் என்று சொல்லக்கூடிய பதின் பருவ வயதுகளில் தான் பயின்று கொண்டிருக்கும் பள்ளி அல்லது கல்லூரி நாட்களில் பாடத்திட்டத்தின் மூலமான அது புரிந்து கொள்ள முடியாமல் ஒரு வித மனக்கலக்கத்தையோ அல்லது அந்த வயதிற்கே உரிய காதல் தொடர்புகள் மூலமான ஒரு இழப்பையோ அல்லது ஒரு ஏமாற்றத்தையோ கொடுக்கும். அதே போன்று சம்பாதிக்கக்கூடிய நாட்களில் படித்து முடித்து உத்தியோகத்திற்கோ தொழில் அமைப்புகள்லையோ காலடி எடுத்து வைக்கும் பொழுது ஒரு நிரந்தரமான ஒரு தொழிலை தொடங்கி அதன் மூலம் படிப்படியாக செல்லக்கூடிய அந்த வளர்ச்சி நிலை பாதிக்கப்படும். ஜாதகர் ஒரு தொழிலிலோ அல்லது உத்தியோகத்திலோ காலூன்றி செயல்பட ஆரம்பிக்கும் அந்த தொடக்கமே ஜாதகருக்கு மிகப்பெரிய சோதனைகளை கொடுக்கும் காலகட்டமாக இருக்கும். சரியான தொடக்கம் இல்லாமல் இழுபறியில் ஜாதகர் தனது தொழில் உத்தியோக அமைப்பை தேர்ந்தெடுப்பதற்கே மிகவும் திணறுவார், தடுமாறுவார். அதே போன்று மன வாழ்க்கை சமயங்கள்ல லக்னத்திலோ ஏழாம் இடத்திலோ இருக்கும் ராகு கேதுக்கள் வாழ்க்கை துணையின் மூலமாக ஒரு சோதனைகளையும் புரிந்து கொள்ள முடியாத வாழ்க்கை துணையை கொடுத்து மன வாழ்க்கையில் ஒரு ஞானத்தை கொடுப்பார். அதன் பிறகு குழந்தைகள் பிறந்து அந்த குழந்தைகள் வளரக்கூடிய பருவங்களில் ஐந்தில் இருக்கும் கேது, புத்திரஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேது குழந்தைகள் மூலமான ஒரு வித மனக்கலக்கத்தை ஜாதகருக்கு ஏற்படுத்துவார். ஒன்று, குழந்தைகள் நன்றாக இருந்தால் அவர்கள் ஏதாவது வம்பு தும்பு வழக்குகளில் சிக்கி அதன் மூலம் ஜாதகருக்கு ஒரு மனக்கலக்கத்தையோ அல்லது குழந்தைகளுக்கே ஏதாவது உடல்நல குறைபாடுகள், அதன் மூலம் ஜாதகருக்கு தேவையில்லாத கவலைகள், பயங்கள் இதை கொடுக்கக்கூடிய விதத்திலும் ஜாதகருக்கு கேதுவின் ஞானம் வெளிப்படும். பொதுவாகவே கேது தசை ஆரம்பிக்கும் பொழுது ஜாதகர் சமூக வாழ்க்கையிலிருந்து விலகி தனிமையில் இருக்க விரும்புவார். கேதுவை ஒரு வெட்டக்கூடிய, பிரிக்கக்கூடிய கிரகம், தடை தாமதத்தை ஏற்படுத்தக்கூடிய கிரகம் என்று அழைப்பார்கள். உறவுகளுக்குள்ள சிறு சிறு விரிசல்கள் அல்லது புரிதல் குறைபாடுகள் ஏற்படலாம். உண்மையான நண்பர்கள் யார், போலியானது யார் என்று கேது அடையாளம் காட்டுவார். நீங்க யாரை நம்பிக்கிட்டு இருக்கீங்களோ அவங்க மூலமா உங்களுக்கு ஒரு ஏமாற்றம் ஏற்படும் பொழுதோ அல்லது அவர்கள் உங்களை விலக்கும் பொழுதோ அது ஒரு வித விரக்தியை உங்களுக்கு கொடுக்கலாம். இது ஜாதகர் தான் பார்க்கும், தான் சார்ந்திருக்கும் ஒரு வித ஆன்மீக அமைப்புகளுக்கோ அல்லது அதற்கும் ஒருபடி மேலே போய் தியானம், குண்டலினி, விழிப்புணர்வு இந்த மாதிரியான ஒரு தத்துவார்த்த ரீதியிலான அமைப்புகளுக்கு சென்று அதன் மூலம் ஒரு மன நிம்மதி பெறக்கூடிய சூழல்களை கேது ஏற்படும். நல்ல ஒரு தொழில் இல்லை உத்தியோகம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது வேலையில திடீர் மாற்றம் அல்லது தொழிலில் அது வரைக்கும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்க கஸ்டமர்ஸ் விலகிறது, ஜாதகர் தான் பணிபுரிந்து கொண்டிருக்கும் உத்தியோகத்துல ஒரு பதவி உயர்வோ அல்லது ஒரு ஊதிய உயர்வோ இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது தன்னுடைய பொருளாதார நிலையை பூர்த்தி செய்து கொள்ளும் விதமாக மற்றொரு அலுவலகத்துல ஜாயின் பண்ணும்போது அங்கும் இதே மாதிரியான ஒரு நிலைமை தான் ஏற்படும். தொழில் அமைப்புகள்ல இருக்கிறவங்க கவனம் குறைவா முதலீடு பண்ணும் பொழுது, அகலக்கால் வைக்கும் பொழுது பண இழப்பு ஏற்படும். அல்லது தான் செய்து கொண்டிருக்கும் தொழிலில் சம்பந்தப்படும் தொழில் கூட்டாளிகள் அல்லது வாடிக்கையாளர்கள் மூலமான ஒரு பண இழப்புகள் ஏற்படும். அவர்களால் ஏமாற்றப்படும் சூழ்நிலைகளும் உருவாகலாம்.
ஆனால் இதற்கெல்லாம் மாறாக கேது நல்ல நிலையில் ஒரு ஜாதகத்தில் இருந்துவிட்டால், அதாவது குரு சுக்கிரன் போன்ற சுப கிரகங்களின் இணைவோ அல்லது பார்வையோ பெறும் பொழுது கேது மிகச்சிறந்த சுப பலத்தை பெறுவதன் காரணமாக ஜாதகருக்கு மேலான பலன்களை தனது தசாபுக்திகளில் அளிக்க வல்லவராய் இருக்கிறார். கேது உபஜயஸ்தானங்களாகிய 3, 6, 11 அல்லது 5, 9 ஆகிய திரிகோண ஸ்தானங்கள்ல சுபர் பார்வையோடோ இணைவோடோ இருக்கும் பொழுது தான் சம்பந்தப்படக்கூடிய சமுதாயத்தில் மதிப்பு, மரியாதை, புகழ், கௌரவம், பொருள் விஷயங்கள்ல நிறைய அனுகூலங்களையும் தந்து ஜாதகரை சிறப்படைய செய்வார். கேதுவோட பாதிப்புனால வர்ற வியாதிகள் என்னன்னு பார்த்தோம்னா தோல் வியாதிகள் வரலாம், செரிமான கோளாறுகள் அல்லது நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் வரலாம். கேது தசா புக்திகள்ல புதன், ராகு புக்தி அந்தரங்கள் வரும் பொழுது தோல் நரம்பு சம்பந்தமான வியாதிகள் வரலாம். உரிய நேரத்தில் மருத்துவரிடம் சென்று காண்பித்து சிகிச்சை பெறும் பொழுது மேற்கண்ட அபாயங்கள்ல இருந்து தப்பித்துக் கொள்ளலாம். கேது தசை நடக்கும் பொழுது ஜாதகர் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். எதையும் ரொம்ப பிடிவாதமா பற்றி கொள்ளக்கூடாது. வர்றது வரட்டும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற பக்குவத்தை மனதில் ஏற்படுத்தி கொண்டால் கேது தசை ஒரு நல்ல தசையாகவே இருக்கும். கேது எதையுமே பற்றி கொள்ளணும் அப்படிங்கிற விஷயத்தை வேற இருப்பார். நிழல் கிரகமாகிய கேது உங்க ஜாதகத்துல எந்த பாவத்துல அமர்ந்திருக்கார், பாவிகளோட பார்வையை பெற்றிருக்கிறாரா, பாவிகளோடு இணைந்திருக்கிறாரா, அல்லது சுப கிரகங்களின் ஒளி கேதுவின் மேல் படுகிறதா என்பதை பொறுத்து கேதுவின் சுப அசுப பலன்கள் நிர்ணயிக்கப்படும் சொல்லலாம். உதாரணமா லக்னத்திலோ எட்டாம் வீட்டிலோ இருக்கார் அப்படின்னா நீங்க உங்களுடைய அடையாளத்தை உங்களுடைய அங்கீகாரத்தை எதிர்நோக்கி கேது தசையில பயணிக்க போறீங்கன்னு அர்த்தம். அதன் மூலமான அனுபவங்களை உங்களுக்கு கொடுப்பார். எட்டாம் வீடுன்னா ஆயுள், அவமானம், இது சார்ந்த விஷயங்கள், மறைபொருள் ரகசியங்கள் அறியக்கூடிய தன்மை, இது எல்லாமே எட்டாம் வீடு. எட்டுல கேது இருந்தா கூட குரு போன்ற சுப கிரகங்களின் ஒளியை வாங்கி அந்த எட்டாம் வீடு ஒரு நல்ல சுபரோட குரு சுக்கிரன் போன்ற கிரகங்களோட வீடாக இருந்து பலமடையும் பொழுது எட்டாம் பாதிபத்தியத்தின் அசுப பலன்கள் எல்லாமே கேதுவின் மூலம் வடிகட்டப்பட்டு மறைபொருள் ஞானங்களை அறியக்கூடிய மிக உன்னத நிலையை ஜாதகருக்கு கொடுப்பார். இதுவரைக்கும் நம்ம சேனல்ல கேதுவை பற்றிய நிறைய காணொலிகள் பகிர்ந்திருக்கோம். கேது தசை நடக்கக்கூடிய ஜாதகர்கள் அல்லது ஜோதிட ஆர்வலர்கள் நம்ம காணொலிகளை பார்த்து கேதுவின் பலன்கள் எப்படி எடுக்கலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இருந்தாலும் கேதுவை பற்றி கணிப்பது மிகவும் சிக்கலான அமைப்பு தான்.
ஏனென்றால் கேது தான் பார்க்கக்கூடிய இணையக்கூடிய கிரகங்களின் தன்மையை பொறுத்து தன்னுடைய தசாக்களில் பலன்களை செய்வார். எனவே கேதுவை அவ்வளவு எளிதில் நாம் கணித்து பலன்கள் எடுக்க முடியாது. மிகச்சிறந்த அனுபவம் வாய்ந்த ஜோடர்கள் மூலமாகவே கேதுவின் பலன்களை அறிந்து கொள்ளலாம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நீங்க நம்ம சேனலுக்கு புதுசாக அறிமுகமாகறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தங்கள் சுயஜாதக எதிர்கால பலன்களை அறிய விரும்பும் நண்பர்கள் திரையில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணிற்கு மெசேஜ் செய்து முன்பதிவு செய்யுங்கள். தாங்கள் உடல் மன நலத்தோடு வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி.